கண் சிமிட்டி சிரித்தார் பாலராமர். அயோத்தியில் வீற்றிருக்கும் பாலராமர் நேற்று முதல் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த நிலையில் பாலராமர் அங்கும் இங்கும் பார்த்து சிரித்து கொண்டிருக்கும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பார்க்கும்போது மெய் சிலிர்ப்பாக இருக்கிறது என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் இந்த வீடியோவானது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.